வணக்கம், நான் நெல்லை அகாடமியிலிருந்து கார்த்தி பேசுகிறேன். குரூப் ஃபோர் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான தமிழ் வகுப்பு நம்ம அகாடமியில் ஆல்ரெடி சிலபஸ் படி நம்ம என்ன செய்யறோம், தமிழ் கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். அதுபோக ஸ்கூல் புக் வைஸாகவும் நம்ம என்ன செய்கிறோம், டெஸ்ட்டு கிளாஸ் என்ன செய்கிறோம் கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். அனைத்து மாணவர்களும் பயன்படுற மாதிரி ஸ்கூல் புக்கில் உள்ளதை ஒவ்வொரு இயல்லையும் உள்ள இலக்கியத்தை என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம டெஸ்ட் வந்து எனது மந்த்லி டெஸ்ட் வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஆயிரம் கொஸ்டின், மாதம் வந்து எனது ஆயிரம் கொஸ்டின் ப்ளஸ்ஸு என்ன பண்ணிட்டு இருக்கோம். அது போக தனியாக வேற டெய்லி தினந்தோறும் ஒரு ஐம்பது வினாக்கள் நம்ம என்ன செய்யறோம், கொண்டு போக இருக்கிறோம். சரிங்களா? எல்லா மாணவர் நலனுக்காக மாணவர்கள் அதை கரெக்டாக பின்பற்றி எனது வந்தால் மட்டும் போதும், ஈஸியாக நம்ம என்ன செஞ்சிடலாம், இந்த இதற்கு குரூப் ஃபோர் நம்ம பாஸ் பண்ண முடியும். அதில் இன்னைக்கு டென்த்தில் இயல் நாலு நாளைக்கு தேர்வு இருக்குது. இயல் நாலு ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டு மாணவர்களுக்கும் என்னது இருக்குது, தேர்வு இருக்குது. இயல் நாலுல உள்ள இலக்கியத்துல பரிபாடல் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். பரிபாடல் பரிபாடல் இங்க இருக்கிற பாடல் பரிபாடல் வந்து எதுல வரும், எட்டு தொகையில வருமா பத்து பாட்டுல வருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிபாடல் அப்படிங்கிறது எதுல வருது, எட்டு தொகை நூட்கள்ல வருது. எதுல வருது, எட்டு தொகை நூல். அப்ப தொகை நூல் அப்படின்னால என்ன அர்த்தம், எட்டு தொகை. தொகை அப்படின்னால என்ன அர்த்தம், தொகுக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். தொகுக்கப்பட்டதுன்னா என்ன அர்த்தம், புலவர்கள் பலர் பாடிய பாக்களின் தொகுப்பு. புலவர்கள் பல பாடிய பாக்களின் தொகுப்பு தான் வந்து என்னது, தொகை அப்படிங்கிறது. புலவர்கள் பலர் பாடிய பாக்களின் தொகுப்பு தான் வந்து என்னது, தொகை. நல்லா தெரிஞ்சுக்கணும். புலவர்கள் பலர் பாடிய பாக்களின் தொகுப்பு. அப்ப பரிபாடல மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கு, எழுபது பாடல்கள் இருக்கு. அதுல நமக்கு கிடைச்சது எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு தான் நம்மளுக்கு கிடைச்சது. நம்மளுக்கு கிடைச்சது எவ்வளவு, வெறும் இருபத்தி நாலு தான் என்ன செஞ்சிருக்கு, கிடைச்சிருக்கு. சரிங்களா? இதுல அந்த இருபத்தி நாலுலயும் கிராந்தையார் கிராந்தையார் அப்படிங்கிற எழுதிய பாடல் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, கிடைச்சிருக்கு. கிராந்தையார் அப்படிங்கிறவரு எழுதிய பாடல் தான் என்ன செஞ்சிருக்கு, கிடைச்சிருக்கு. அறிவியல் பூர்வமான ஒரு பாடல், அறிவியல் பூர்வமான ஒரு பாடல். சங்ககால தமிழர்கள் அறிவியல்கள் அறிவியல் பூர்வமா எப்படி எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது இங்க பாருங்களேன். மேல்நாட்டு நம்ம பள்ளி புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க பாருங்க. மேல்நாட்டு அறிவியல், மேல்நாட்டு, இந்த லைன் ரொம்ப முக்கியம். மேல்நாட்டு அறிவியல் சிந்தனையின் சாயல் துளியும் இல்லாமல் படைக்கப்பட்ட தமிழர் இலக்கியங்களில் துளிந்திருக்கும் அறிவியல் கருத்துக்கள் இன்றளவும் அவற்றோடு ஒத்துப்போவது. சரிங்களா? மற்ற நாட்டோடைய அறிவியல் கருத்துக்கும் நம்ம நாட்டோடைய அறிவியல் கருத்துக்கும் என்ன செய்யாது, துளியும் ஒத்து போகாதான்.
ஆனா நம்ம நாட்டு சங்ககால புலவர்கள் எழுதிய அந்த அறிவியல் பூர்வமான கருத்துக்கள் இன்றைய அறிவியலோடு என்ன செய்யுது, ஒத்து போகுது. யாரையும் இவங்க காப்பி அடிக்கல அப்படிங்கிறத என்ன செய்யறாங்க சொல்றாங்க. ஓகேவா? ரைட். இப்போ இந்த கிராந்தையார் இந்த பரிபாடல்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி என்ன செய்யலாம், நம்ம பள்ளி புத்தகத்துல என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத என்ன செய்யலாம், படிக்கலாம். சரிங்களா? பரிபாடல் பாருங்க, பரிபாடல் அப்படிங்கிறது ஓங்கு பரிபாடல் அப்படின்னு என்ன புகழுக்குரியது. அதாவது எட்டு தொகை நூலையே ஒரு நாலே நாலு வரியில சொல்லுவாங்க. நல் நற்றிணை, நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து. நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல். இல்லையா? நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறுக்கு சிறப்பு பேர் எதுவும் இல்லை, அதனாலதான் சொல்ல மாட்டேன். சரியா? நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் எய்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்தை எட்டு தொகைன்னு சொல்லுவோம். சரியா? அதுல ஓங்கு அப்படிங்கிற சிறப்பு பெயர் பெற்றது எதுன்னு கேட்டீங்கன்னா இது பரிபாடல். சரிங்களா? சங்ககால இலக்கியங்கள்ல பண்ணோடு பாடப்பட்ட நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா இதுதான் பரிபாடல் தான். சரிங்களா? பரிபாடல்ல என்னது பண்ணோடு இயற்றப்பட்டது. சங்ககால நூல்ல பண்ணோடு இயற்றப்பட்டது. பரிபாடலுக்கும் பதிற்று பத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. சரிங்களா? பரிபாடல்ல பண்ணு இருக்கு, நல்லா எழுதி வச்சுக்கோங்க. பதிற்று பத்து, பதிற்று பத்துல பண்ணு கிடையாது, பண் கிடையாது. சரிங்களா? பதிற்று பத்துல என்ன கிடையாது? பண் கிடையாது. பரிபாடல்ல பரிபாடல்ல தாளம் கிடையாது. பரிபாடல்ல என்ன கிடையாது? தாளம் கிடையாது. சரிங்களா? பதிற்று பத்துல பண் கிடையாது, பரிபாடல்ல தாளம் கிடையாது. பரிபாடல்ல தாளம் கிடையாது, ஆனா எது இருக்கு? பண் இருக்கு. பண்ண இசை. சரிங்களா? இதே பரிபாடல் தான் இசை பண்ணும் இசை அமைத்தவர் பெயரும் இடம்பெற்றுள்ள தமிழ் இலக்கியம், சங்ககால இலக்கியம் எதுன்னு கேட்டீங்கன்னா பரிபாடல் தான். எது இசை பண்ணும் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயிலர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஜெயிலர் எக்ஸாம் இதே மாதிரி தமிழ் உண்டு அப்போ, சரிங்களா? இப்பவும் உண்டு, குரூப் ஃபோர் குரூப் டூ மாதிரி ஜெயிலர் எக்ஸாம்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல கேட்டிருக்காங்க. இசை பண்ணும் இசை அமைத்தவரின் பெயரும் இடம்பெற்றுள்ள சங்ககால நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது? பரிபாடல். அதுக்கப்புறம் வேற என்ன கேட்டிருக்காங்க நம்மளுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வங்களை ஊரின் அடிப்படையில் பகு எனது பகுத்த சங்ககால நூல். தெய்வங்கள் மற்றும் ஊரின் அடிப்படையில் பகுத்த சங்ககால நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா இது பரிபாடல் தான். பழைய புக்ல உள்ளது, நல்லா படிச்சு வச்சுக்கணும். சரிங்களா? தெய்வங்கள் மற்றும் ஊரின் பகுப்பு பிரிவு முறையில என்னது என்னது இருக்குல்ல பாடல்கள் என்ன செய்து இருக்கிற ஒரே நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா இது இந்த பரிபாடல் தான். சரி, நம்ம பரிபாடல்ல வர்ற பாட்டு என்ன பாட்டு நம்மளுக்கு இங்க வருது அப்படின்னு என்ன செய்யலாம், படிக்கலாம். பரிபாடல்ல வர்ற பாட்டு ஊழி காலத்தை பத்தின பாட்டு. அதாவது உலகம் எப்படி தோன்றியது, தற்போதைய யுக காலம் என்ன காலம் அப்படிங்கிறத பத்தி ஒரு பாட்டு என்ன செய்யுது இருக்கு. அதை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். விசும்பில் விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல அப்படின்றது. விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் சொல்ல. விசும்புனா என்ன? வானம். விசும்புனா என்னது? வானம். விசும்புனா என்னது? வானம். ஊழி அப்படின்னா யுகம், யுகம். சரியா? ஊழ் அப்படின்னா ஊழ் அப்படின்னா முறை முறையாக. சரியா? அதாவது வானம் தோன்றியது. வானம் தான் முதல் என்னது ஊழிக்காலம். சரிங்களா? வானம் தான் முதல்ல என்ன செய்யுது? தோன்றுது. வானம் தான் என்ன செய்யுது? முதல் ஊழிக்காலம். சரிங்களா? வானம் என்ன செய்யுது? தோன்றுது. அதாவது அண்ட வெளியில எதுவுமே கிடையாது. அண்ட வெளியில என்ன கிடையாது? எதுவுமே கிடையாது. வெறும் என்னது ஒரு கருதான் என்ன செய்யுது இருக்கு. சரியா? வெறும் என்னது ஒரு கருதான் என்ன செய்து இருக்கு. அந்த கருதான் பேரொளியுடன் என்ன செய்யுது? வெடிக்கு. பிக் பேங் தியரியை பத்தி சொல்லுது. பேரொளியுடன் என்ன செய்தான்? வெடிக்கா. சரிங்களா? அந்த கரு பேரொளியோட வெடிச்சு அந்த அதான் வானம். வானம் ஊழி ஊழ் ஊழ் செல்ல, அதாவது வான யுகக்காலம் முறை முறையாக செல்ல கருவளர் கருவளர் வானத்து கருவளர் வானத்து இசையில் தோன்றி. சரியா? அந்த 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 வானத்துல இசையில்னா பேரொளி தோன்றுதான். அங்க என்ன தோன்றுது? அந்த கரு வெடிச்சு பேரொளி தோன்றுதான். பிக் பேங் தெரியல, என்ன சூரியனோட கரு புள்ளி வெடிச்சுதான் நம்மளுக்கு என்னது கோள்கள் தோண்டி படிச்சிருக்கோம் பிக் பேங் தெரியல. அதே மாதிரி வானத்து இசைனா இசைனா பேரொளியில வானத்து இசை பேரொளியில் தோன்றி உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும். உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும். சரியா? உரு அறிவாராம் சரிங்களா? ஒன்றன் ஊழியும் அப்படிங்கிறது. சரியா? இங்க என்னது? வானம் எனும் முதல் பூதத்தின் ஊழி. அது வானம் எனும் முதல் பூதத்துடைய ஊழி. சரியா? ஃபர்ஸ்ட் என்ன தோன்றது பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஃபர்ஸ்ட் வானம், வானம் அதுக்குள்ள கரு, கரு வெடிச்சு, கடு கரு என்ன செய்யுது? அதான் பருப்பொருள், பருப்பொருள் வெடிச்சு. சரிங்களா? எப்படி வெடிக்கி? பேரொளி, பேரொளின்னு ஒடி வெடிக்கி. அதுக்கப்புறம் அங்க உருவம் கிடையாது. அங்க என்ன கிடையாது? எந்த உருவமும் கிடையாது. அதுக்கடுத்து காற்று, அதான் வந்து என்னது உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும், அங்க எந்த உருவம் கிடையாது. உந்து வழி கிளர்ந்த ஊழி அப்படிங்கிறார். உந்து வழி, வழினா என்னது? வழினா என்னது? காற்று. கிளர்ந்த ஒளியும், காற்று என்ன செய்யுது? உருவாகுது. அடுத்து அந்த காலம் செல்ல செல்ல செந்தி சுடரிய ஊழியும், அடுத்த ஒளி வருது என்னது? தீ உருவாகுது. தீ என்ன செய்யுது? உருவாகுது. பூமி என்ன செய்யுது? தீயா மாறுது. தீ உருவாகுது. தீக்கு அப்புறம் பனியோடு தன்பெயல் தலையி ஊழியும் அப்படின்னா என்னது? தன்பெயல் என்னது? குளிருது. சரிங்களா? பூமி வெப்பமாகி அதுக்கப்புறம் என்ன செய்யுது? தன்பெயல் என்னது? குளிர்ந்த பனிக்காலமா மாறுது. அவையிற்று அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உள்முறை வெள்ளம் மூழ்கி, அதுக்கப்புறம் என்ன செய்யுது? அந்த குளி பனி உருகி பனிக்காலமாகி ஃபர்ஸ்ட் வானம், அதுக்கப்புறம் பேரொளி உருவாகுது, அதுக்கப்புறம் காற்று உருவாகுது, அதுக்கப்புறம் தீ உருவாகுது. தீக்கு அப்புறம் என்ன உருவாகுது? குளிர்ந்த காலமா மாறுது. குளிர்ந்த காலத்துக்கு அப்புறம் மறுபடியும் வெள்ளம் உருவாகுது. சரிங்களா? வெள்ளம் என்ன செய்யுது? உருவாகுது. மழை, வெள்ளம் உருவாகுனா என்னது? மழை பொழியுதுன்னு அர்த்தம். என்ன? மழை பொழிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குன்னு பாருங்க. மூழ்கி ஆறு தருப்பு ஆர் தருப்பு மீண்டும் பீடு உயர்வு ஈண்டி, மீண்டும் பீடு உயர்வு ஈண்டி அப்படின்னா நிறைவெள்ளம் மூழ்கி. சரிங்களா? நிறைவெள்ளம் நிறைவெள்ளம் இந்த உலகம் முழுவதும் என்ன செய்யுது? உருவாகுது. உருவாகி அவற்றின் உள்ளீ உள்ளீடு ஆகிய இருநிலத்து ஊழியும் அப்படின்னா அந்த வெள்ளம் நீர்ல தான் என்ன உருவாகுதுன்னா உயிர்கள் உருவாகுது. அந்த உயிர்கள் உருவாகி அங்கிருந்துதான் இப்ப இருக்கிற இந்த ஊழிக்காலம் நிலை பெரிய நிலை பெறும்படியான ஊழிக்காலம் உருவாகுச்சு அப்படிங்கிறார். நம்மளுக்கு தெரியும் சயின்ஸ்ல உயிர்கள் எங்க தோன்றியதுன்னு நம்ம படிச்சிருக்கோம். முதல் முதலா உயிர்கள் எங்க தோன்றியதுன்னு நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உயிர்கள் எங்க தான் தோன்றுது? முதல் முதலாக நீல பசும்பாசிகள் கடல்ல தான் தோன்றிச்சுன்னு படிச்சிருக்கோம். அதைத்தான் இவர் அப்பவுமே என்ன செய்யிருக்காங்க. எப்ப சங்ககாலம் அப்படிங்கிறது என்னது? கிமு ரெண்டாம் நூற்றாண்டு, தமிழ் புக்கு படி பார்த்தா கிமு ஐந்தாம் நூற்றாண்டுல இருந்து கிபி ரெண்டாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலம் தான் வந்து என்ன காலம்? சங்க காலம். அப்பவுமே இவ்வளவு ஆனா சிந்திச்சு எழுதியிருக்காரு. யாரு? கிராந்தையார் அப்படிங்கிறவர் நினைச்சிருக்காரு, எழுதியிருக்காரு. நம்மளுக்கு பூமி எப்படி உருவாகுச்சு அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பிக் பேங் தியரி மூலமா தான் எனக்கு தெரியும் தெரியும். எட்வின் ஹபிள் சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு என்ன செய்யும் என்ன செய்யும் மேலை நாட்டவர்களுக்கெல்லாம் தெரியும். ஆனா கிமு ரெண்டாம் நூற்றாண்டு காலத்துல கிராந்தையார் என்ன பண்ணிட்டாரு? எழுதி வச்சுட்டு என்ன செஞ்சிருக்காரு? போயிருக்காரு. இதை நல்லா என்ன செஞ்சுக்கணும், படிச்சுக்கணும். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் தான் இருக்கு பாருங்க. பால்வீதி சரிங்களா, Milky Way galaxy, Edwin Hubble சரிங்களா. எட்வின் ஹபிள் தான் என்ன பண்றாரு? அதை நிரூபிக்கிறாரு எப்படி பூமி பிக் பேங் தியரி, பெருவெடிப்பு கொள்கை. ஆனால் நம்மளுக்கு சங்க காலத்துல இதா இருக்கட்டும். அப்புறம் இது வந்து என்னது இங்க கொடுத்திருக்க மேற்கோள் வந்து என்னது? திருவாசகம். திருவாசகத்தை மாணிக்க வாசகர் என்ன சொல்லியிருக்காரு? அண்டை பகுதியின் உண்டை பிறக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அண்டை பகுதியின் உண்டை பிறக்கம் சிறிய ஆக பெரியோன் தெரியின் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
சரிங்களா? நூற்றுக்கணக்கான விண்மீன்களை கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உருண்டை பிறக்கம் அப்படின்னா என்னது? உலகம் உருண்டையானது அப்படிங்கிறத முதற்கொண்டு என்ன செய்யிருக்காங்க, சொல்லி வச்சிருக்காங்க. ஓகேவா? ரைட். அப்போ நம்ம நாலாவது இயல்ல என்ன படிச்சாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா பரிபாடலும் என்ன செஞ்சாச்சு பார்த்தாச்சு. அடுத்து நம்ம இலக்கணம் என்ன செய்யலாம் பார்க்கலாம். மாணவர்கள் நல்லா என்ன செய்யுங்க, நோட்ஸ் எடுத்துருங்க. எக்ஸ்ட்ரா கொடுத்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்துருங்க. நீங்க பழைய புக்கை படிக்க வேணும், பழைய புக்கு படிக்க வேண்டாம்னு சொல்ல, பழைய புக்கில் உள்ளதை நான் உங்களுக்கு நோட்ஸ் அங்கேயே தந்துடுறேன். நீங்க எக்ஸ்ட்ரா போய் அங்கே போய் என்ன செய்ய வேண்டாம், திரும்ப படிக்க வேண்டாம். Thank you.